யாருமே ஒரு குரல் கொடுக்கறது இல்ல. எல்லா அமைச்சர்களும் பேசுறாங்க, எங்க முதலமைச்சர் இதை செஞ்சாரு, துணை முதலமைச்சர் இதை செஞ்சாரு. இதனாலதான் எல்லாருமே சொல்றாங்க, தனி மனித துதிப்பாடுவதை விட்டுட்டு நல்ல தத்துவத்தை கொண்டு வந்து நிறுத்துங்க. மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரசு எங்களுடைய அரசு தான் அப்படின்னு மாறுத்தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு ஆட்சி செய்யணும். அப்பதான் அந்த அரசு வந்து ஒரு நல்ல அரசு அப்படின்னு மக்கள் உங்களை விரும்பும் முதல்வரை ஏற்றுக்கொள்ள போறாங்க. நீங்க விளம்பரமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. காமராஜர் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருந்தாரா? இல்ல காமராஜர் உங்களை வீடு வீடா தேடி போய் நம்ம சாதனைகளை விளக்குங்கன்னு சொன்னாரா? ஏன்? அவர் நல்ல ஆட்சி செஞ்சாரு. அந்த நல்லாட்சி செஞ்ச காமராஜரே தோக்கடிச்ச மண்ணு தான் இது. அப்ப நீங்களாம் ஏமாத்துறவங்க ஐயா. கோயம்புத்தூர்ல இரவு பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு கற்பழிக்கிறான். அந்த குற்றவாளிகளை பிடிச்சி நீங்க சுட்டிங்க முட்டிக்கு கீழே. இப்ப அந்த நியூஸ் சமந்துருச்சு. இது போல ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. ஒவ்வொரு நாள் ரெண்டு நாள் பரபரப்பா இருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு எண்டே இல்லாம போய்கிட்டே தானே இருக்கு. இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு? ஒன்னா ரெண்டா? எத்தனை கொலை குற்றங்கள், எத்தனை கற்பழிகள், எத்தனை பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள், இது எல்லாத்துக்குமே நீங்க தானே சொன்னீங்க கடுமையான சட்டம் இயற்றப்படும், பெண்கள் மீது கை வைத்தாலே நாங்கள் தூக்கி விடுவோம் அப்படிலாம் சொன்னீங்க. அந்த சட்டம் இப்ப என்னாச்சு? அதே போல நீங்க சொல்லுங்க, இன்னொரு சட்டத்தை இயற்றுங்க, கொலை குற்றங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரும் நடுங்குற அளவுக்கு ஒரு சட்டத்தை போடுங்க, ஆக்ஷன் எடுங்க. தமிழ்நாட்டில் ஒரு டிஜிபியே இல்லை, ஒரு ஆக்டிவான பெர்மனண்டான டிஜிபி இல்லை. என்ன காரணம்? அதுல மிகப்பெரிய அரசியல் இருக்கு.